வாழைத்தோட்டம் கிராமத்தில் சேவலை கவ்வி செல்லும் சிறுத்தையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான வென்றம்பட்டி, பஞ்சப்பள்ளி, மாரண்டள்ளி ஆகிய வனப்பகுதிகளில் இருந்து யானை, காட்டுப்பன்றி, மான், சிறுத்தை போன்ற வன விலங்குகள் உணவு தேடி அவ்வப்போது ஊருக்குள் புகுந்து விவசாய பயிர்கள் மற்றும் கால்நடைகளை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் இன்று விடியற்காலை பாலக்கோடு அடுத்த வாழைத்தோட்டம் பகுதியில் உள்ள விநாயகம் என்பவரின் வீட்டின் முன்பு வந்த சிறுத்தை விநாயகம் வளர்த்து வரும் சேவல்களில் ஒன்றை பிடித்து கவ்வி சென்றது. சத்தம் கேட்கவே வெளியில் வந்து பார்த்தபோது சிறுத்தை சேவலை கவ்வி சென்றதை கண்டு அதிர்ச்சியடைந்தவர்கள் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது சுமார் மூன்று வயது மதிக்கத்தக்க பெண் சிறுத்தை ஒன்று இவரது வீட்டின் முன்பு உணவு தேடி அலைவதும் பின்னர் மெதுவாக வீட்டின் முற்றத்தின் மேல் பகுதியில் அமர்ந்திருந்த சேவல்களில் ஒன்றை பிடித்து கவ்விச் செல்வதும் தெரியவந்தது. இவரது வீட்டில் கடந்த ஆண்டு ஒரு நாயை கவ்வி சென்றது. மூன்று மாதங்களுக்கு முன்னர் ஒரு கோழியை கவ்வி சென்ற நிலையில் தற்போது சேவலை வேட்டையாடி சென்றுள்ளது. இந்த சம்பவம் விநாயகம் குடும்பத்தினர் இடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலக்கோடு வனத்துறையினர் குடியிருப்பு பகுதிக்குள் வரும் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து அதனை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வன பகுதிக்குள் கொண்டு சென்று விட விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.